வணக்கம். ஆசிரியர் திவாகர் எழுதிய வம்சதாரா பாகம் 2. கலிங்க வரலாற்றை அடிப்படையாக கொண்ட சுவையான வரலாற்று புதினம். தமிழ் audiobooks.comஇற்காக வாசிப்பது Nancy Mervin. வணக்கம். ஆசிரியர் திவாகர் எழுதிய வம்சதாரா தமிழ் audiobooks.comஇற்காக வாசிப்பது Nancy Mervin. பாகம் 2, அத்தியாயம் 1. காதலுக்கு உரம் தோழமை. காஞ்சி மாநகர் கடிகையில் தன் அறைக்கு வெளியே உள்ள மலர்ச்செடிகளுக்கு நீர் மொண்டு ஊற்றிக் கொண்டிருந்த பூங்கோதைக்கு அன்று மனமெல்லாம் மகிழ்ச்சியால் துள்ளிக் கொண்டிருந்ததால் சற்று சுறுசுறுப்பு அதிகம் தெரியவே காணப்பட்டாள். அவள் மகிழ்ச்சிக்கு காரணங்கள் 2 நிகழ்ச்சிகள். ஒன்று இன்று காலை நடந்தது, இன்னொன்று இன்று மாலை நடக்கப் போவது. காலையில் சக்கரவர்த்திகள் படைகள் சூழ காஞ்சி மாநகரத்தில் நுழைந்த போது வரவேற்கப் போயிருந்த அகோர சிவச்சாரியாரிடம் சற்று சிறப்பாகவே தன்னை பற்றி விசாரித்தாராம். குருநாதர் திரும்பியதுவும் உடனடியாக தன்னை கூப்பிட்டு இவ்விஷயத்தை சொன்னதுவும் சற்று வெட்கத்துடன் ஆனந்தமும் அவளிடம் சேர்ந்து கொண்டது. சக்கரவர்த்தி அவர்கள் ஏன் விசாரித்தார்கள் என்பதையும் குருநாதர் சொன்னபோது வெட்கம் அவள் முகத்தில் வெளிப்படையாகவே தெரிந்தது. வருகின்ற சித்திரையில் திருமண தேதி நிச்சயிக்குமாறு ஜாடையாக குருநாதரிடம் சோழ மன்னரே தெரிவித்தாராம். சித்திரைக்கு இன்னமும் 3 திங்கள் போக வேண்டுமே என்ற சின்ன கவலை கூட அவள் ஆனந்தத்தில் சேர்ந்து கொண்டது. அவள் கவலைக்கு வேறு காரணம் கூட உண்டு. ஒருவேளை கலிங்க படையெடுப்புக்கு சித்தம் செய்வார்களேயானால் இளவரசர் வேலைப்பளு அதிகமாகிவிடுமே, ஆனால் கலிங்க படையெடுப்பு நடக்குமா என்றும் அவள் மனம் அவளிடத்தேயே கேட்டது. அவள் மகிழ்ச்சிக்கு இன்னொரு காரணம் நகரத்துக்கு அன்று மாலை வருகை தரப்போகும் கலிங்க இளவரசி வம்சத்தாராதான். அவளை பற்றியும் அவள் வீரத்தை பற்றியும் முடிவில் தமிழர்களின் வாழ்வுக்காக அவள் செய்த தியாகத்தை பற்றியும் கேள்விப்பட்டதிலிருந்து வம்சத்தாரா அவள் மனதில் ஒரு நாயகியாக தோன்ற ஆரம்பித்து விட்டாள். அவள் தியாகத்துக்கு காரணம் அவள் மணிவாணன் மீது கொண்ட மையல்தான் என்பதை சோழ இளவரசர் வேடிக்கையாக குறிப்பிட்ட போது கூட அவளால் ஏற்க முடியவில்லை. ஆண்களுக்கு எப்போதுமே பெண்கள் வீராங்கனைகளாக இருந்தால் பிடிக்காதோ என்னவோ என்றே அவளுக்கு தோன்றியது. சோழ இளவரசன் அத்தனை அலுவல் வேளையிலும் சற்று முன் தன்னை பார்த்துவிட்டு சென்றபோது தானும் வம்சத்தாராவை வரவேற்க வருவதை அவரிடம் தெரிவித்து அனுமதியும் வாங்கிவிட்டாள்.
Sample complete. Ready to continue?